மனம், புத்தி, சித்தம். மனம், புத்தி, சித்தம். மனம் பற்றும், புத்தி பற்றியது. இப்போ உதாரணமாக சொல்கிறேனே, மனம் அப்படியே பார்க்கும், அங்கே ஒரு பெரியவர் அதை பார்க்கும், பார்த்த உடனே போய் பற்றும் பெரியவர். அடுத்தது புத்தி, அதுக்கு புத்திக்கு போகும். புத்தியில் தீவினை இருந்ததுன்னு வச்சுக்க, அது உடனே சொல்லும், எல்லாரும் போய் வணங்குறாங்க, நீ வணங்கணுமா, உனக்கு வேலை இல்லை, வேலையை பார்த்துட்டு போ, மற்ற சமாச்சாரத்தை பார்ப்பியா. இந்திய தொலைக்காட்சிகளில் முதன் முறையாக அது இருக்கும்போது நீ இதை போய் டயத்தை வேஸ்ட் அப்படின்னு தீவினை இருந்தால் சொல்லியிருக்கோம். ஒரே காட்சி, ஒருத்தர் பார்க்குறார் இப்படி, இன்னொருத்தர் பார்க்குறார், அவருக்கு நல்வினை இருக்குது. அவர் சொல்கிறார், பெரியவர் அவர் பார்க்குறதே கஷ்டம், பார்த்துருக்க, நேராக போய் திருவடியில் விழுந்துக்கோ, திருநீர் பூசிக்கோ. இது நல்வினையின் பயன். இப்போ நல்வினையின் பயனை சேர்த்த உடனேயே